ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலக மக்கள் அனைவருக்கும் ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr. K. Ram. 23/7/2024 குரோதி வருடம் ஆடி மாதம் 7ஆம் தேதி செவ்வாய்க்கிழமையாகிய இன்றைய திதி துவிதியை. பிற்பகல் 1:13 பின்பு திருதியை. நட்சத்திரம் திருவோணம். அதிகாலை 1:05 பின்பு அவிட்டம். இரவு 11:47 பின்பு சதயம் நட்சத்திரம் ஆரம்பமாகிறது. நல்ல நேரம் காலை 10:45 11:45 வரை, மாலை 4:45 5:45 வரை. ராகு காலம் மாலை 3 மணியிலிருந்து 4:30 வரை. யமகண்டம் காலை 9 மணியிலிருந்து 10:30 வரை. குளிகை காலம் மதியம் 12 மணியிலிருந்து 1:30 வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் மிருக சீரிஷம், திருவாதிரை. வானவியல் சாஸ்திரத்தை உள்ளடக்கிய எண்கணித சாஸ்திரப்படி பிறப்பு எண் 5, விதி எண் 2. பஞ்சபூத சாஸ்திரப்படி மேல் நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு 27 நட்சத்திரங்களை உள்ளடக்கிய 12 ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு ஆதாயம் பெருகக்கூடிய நாள். அதாவது அந்நிய நட்புகள் மூலமாக எண்ணிய காரியத்தில் ஏற்றம் கிடைக்கக்கூடிய, அடுத்தடுத்து ஆதாயங்கள் கிடைக்கக்கூடிய, அரசாங்க வகையில் அனுகூலங்கள் பெருகக்கூடிய, நீண்ட நாள் அரசியல் ஆசை நிறைவேறக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அச்சாரத்தையும் ஆச்சாரத்தையும் மதிப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷராசியை சேர்ந்தவங்க ஈசப்பெருமாள் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு கண் காது சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கவனம் செலுத்த வேண்டிய நாள். அதாவது பொதுவாகவே பல்வழி சம்பந்தப்பட்டது, கண்வழி சம்பந்தப்பட்டது, காது வலி சம்பந்தப்பட்ட வழிகள் வந்து போகக்கூடிய அல்லது அந்த மாதிரியான நீண்ட நாள் வழிகளுக்கு நல்லதொரு வழி கிடைக்கக்கூடிய சூழல் இன்றைய நாளில் மிகுதியாகும். பல் மருத்துவராக உள்ளவர்களுக்கு நல் மருத்துவர் என்ற சிறப்புகள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அப்பாவையும் ஆன்மீகத்தையும் மதிப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷபராசியை சேர்ந்தவங்க பார்வதி தேவியை வழிபாடு செய்வது நல்லது.
மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு மேன்மைகள் பெருகக்கூடிய நாள். அதாவது மென்மையான மேன்மைகளை உண்மையாக சந்திக்கக்கூடிய நன்மையான நாளாக இன்றைய நாள் ஆரம்பமாகுது. ராசி அதிபதி புதன் பகவான் கல்விக்கு அதிபதியாக இருக்கிறதுனால கல்வித்துறையில் உள்ளவங்க கனமான தன லாபங்களை சம்பாதிக்க முடியும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் நல்ல கொள்கைகளையும் நன்மையான கோட்பாடுகளையும் கடைபிடிப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுன ராசியை சேர்ந்தவங்க விக்னேஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு கைமேல் பலன் கிடைக்கக்கூடிய நாள். அதாவது கடந்த காலங்களில் கைவிட்டு போன பொருள் அல்லது காணாமல் போன பொருள் ஒன்று திரும்ப கிடைக்கக்கூடிய பாக்கியங்களை சந்திக்கும். பொதுவாகவே விளம்பரத்துறையில் உள்ளவர்களுக்கு உங்களுடைய விளம்பரம் சார்ந்த நிறுவனம் சம்பந்தப்பட்ட, தொழில் சம்பந்தப்பட்ட, வியாபாரம் சம்பந்தப்பட்ட துறையில் மிகப்பெரிய அபார வளர்ச்சி கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மதம் மாற்றும் போலிகளை இனம் கண்டு கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடக ராசியை சேர்ந்தவங்க சொர்க்கநாதர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு இழந்த கௌரவம் திரும்ப கிடைக்கக்கூடிய நாள். அதாவது கடந்த காலங்களில் இழந்த கௌரவம் திரும்ப கிடைக்கக்கூடிய, இழந்த செல்வம் திரும்ப கிடைக்கக்கூடிய, கலைந்த குடும்பம் ஒன்று சேரக்கூடிய, நலிந்த தொழில் வளர்ந்து வரக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மந்திரத்தின் தந்திரத்தை மனதில் கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்ம ராசியை சேர்ந்தவங்க அரசமர பிள்ளையார வழிபாடு செய்வது நல்லது. கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு தொழில் வளர்ச்சி பெருகக்கூடிய நாள். அதாவது நீங்கள் செய்யக்கூடிய தொழில் எதுவாக இருந்தாலும் அந்த தொழிலில் எழில் கொஞ்சம் ஏற்றங்களை சந்திக்க முடியும், ஏராளமாக சம்பாதிக்க முடியும். பங்கு சந்தையில் உள்ளவங்க எங்கும் காணாத ஏற்றங்களை சம்பாதிக்க முடியும். பொதுவாகவே அதாவது கமிஷன் சார்ந்த துறையில் உள்ளவர்களுக்கு, ஏஜென்சி துறையில் உள்ளவர்களுக்கு எதிர்பாராத லாபங்கள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஆதி முதல் அந்தம் வரை அறிந்தவர் இல்லை என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னிராசியை சேர்ந்தவங்க மகா கணபதி தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு மதிப்பு பெருகக்கூடிய நாள். அதாவது உழைப்பாளிகளுக்கு உயர்வுகள் கிடைக்கக்கூடிய, உன்னதமான மதிப்புகள் பெருகக்கூடிய, தொழிலாளி முதலாளி அப்படிங்கிறத விட அன்றாட அதாவது தினக்கூலி அப்படின்னு இருப்பாங்க இல்லையா, தினக்கூலி என்ற தின சம்பளம் வாங்கக்கூடியவர்களுக்கு கூட மன வலிமை, மன சந்தோஷம் பெருகக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் படித்தவன் பாட்டை கெடுப்பான், எழுதியவன் ஏட்ட கெடுப்பான் என்பதின் யதார்த்தத்தை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க சண்டிகேஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது.
விருச்சிக ராசியை சேர்ந்தவர்களுக்கு வரவுகள் பெருகக்கூடிய நாள். அதாவது எவ்வளவு வரவுகள் இருந்தால் கூட அந்த வருமானத்தில் ஒரு சிக்கனம் இருந்தால் தான் வாழ்க்கையில் வெகுமானம் கிடைக்கும் அப்படிங்கிற விஷயத்தை பிடிமானமாக புரிந்து கொள்ளக்கூடிய சூழல் இன்றைய நாளில் அதிகரிக்கும். நீண்ட நாள் கலையுலக ஆசை நிறைவேறும். ஏற்கனவே கலையுலகத்தில் உள்ளவர்களுக்கு நல்லதொரு நிலை அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கலக்கமான மன வாழ்க்கையில் விளக்கம் சொல்வதை தவிர்ப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிக ராசியை சேர்ந்தவங்க அன்னை மூகாம்பிகை தேவியை வழிபாடு செய்வது நல்லது. தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு பண வரவு பெருகக்கூடிய நல்ல நாள். அதாவது திருமணமாகி மன வாழ்க்கையில் உள்ளவர்களுக்கு பண வரவு பெருகக்கூடிய நல்ல நாளாக இன்றைய நாள் அமையுது. ஆடிட்டர் துறையில் உள்ளவர்களுக்கு புதிய புதிய வாடிக்கையாளர் அப்படிங்கிறத விட பெரிய பெரிய வாடிக்கையாளருடைய அறிமுகம் கிடைக்கும். அதன் காரணமாக தொழில் விருத்தி மிகுதியாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தந்தை என்பவன் தண்டிக்கவும் மன்னிக்கவும் தயாராக இருப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுசு ராசியை சேர்ந்தவங்க அருணாச்சலேஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு மனம் விட்டு பேசக்கூடிய நாள். அதாவது உலகத்தில் எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் அந்த கஷ்டத்தில் உள்ளம் சார்ந்து சொல்லக்கூடிய அளவுக்கு நல்ல நட்புகள் இல்லாமல் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி நல்ல நட்புகளை சந்திக்கக்கூடிய சூழல் இன்றைய நாளில் அதிகரிக்கும். நீதித்துறையில் உள்ளவர்களுக்கு நிலையான புகழ் கிடைக்கும். சட்டத்துறையில் உள்ளவர்களுக்கு நட்டமில்லாத நன்மைகள் பெருகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வாழ்வில் உண்மையுண்டு வளர்வதில் நன்மையுண்டு என்பதில் நம்பிக்கை கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகர ராசியை சேர்ந்தவங்க ராஜயோக ரங்கநாதர் சுவாமியை வழிபாடு செய்வது நல்லது. கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு ஆதாயங்கள் பெருகக்கூடிய நாள். அதாவது அனுமானமே இல்லாமல் ஆதாயங்கள் பெருகும். முன்பின் தெரியாத இடத்துக்கு போனால் கூட உங்களுக்குன்னு ஒரு முகவரி கிடைக்கும். சாதாரண டெலிவரி உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு கூட நல்லதொரு முகவரி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் முன்னேற்றமான காலங்களும் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மடியில் கனமில்லை என்றால் வழியில் பயமில்லை என்பதை மனதில் கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்பராசியை சேர்ந்தவங்க அலமேலு மங்க தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு விமான பயணம் அமையக்கூடிய நாள். அதாவது வெகுமானமான வாழ்க்கையும் விமான பயணங்களும் அதிகரிக்கும். விமான பணிப்பெண்ணா உள்ளவர்களுக்கு அதாவது உங்களுடைய வாழ்க்கையில் உத்தியோகத்தில் உயர்வுகள் கிடைக்கக்கூடிய நல்ல பெயர் கிடைக்கக்கூடிய சிறப்பம்சங்கள் மிகுதியாகும். ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த தொழில்துறையில் உள்ளவர்களுக்கு ஏற்றங்கள் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பார்வையில் உண்மை இருந்தால் தேவைகள் பூர்த்தியாகும் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீன ராசியை சேர்ந்தவங்க தன தேவதா தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. நெஞ்சுக்கிணைய நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சியில ஆன்மீக தகவல் மற்றும் 27 நட்சத்திரங்களை உள்ளடக்கிய 12 ராசிகளுக்கு கோச்சார ரீதியான தின பலன்களை பார்த்தோம். இருந்தாலும் உங்களுடைய ஜனன கால ஜாதகத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்குன்னு விதிக்கப்பட்ட உண்மையான யோகங்களையும் நன்மையான அதிர்ஷ்டங்களையும் உறுதியாக தெரிஞ்சுக்க முடியுங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் எடுத்து சொல்லி, உங்களில் திறமை இருந்தும் வறுமையில் உள்ளவங்க, விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறவங்க, முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்காதவங்க, கலஸ்தரம் அமையாம கவலைப்படுறவங்க, தாய்மை அடையாம தவிச்சு நிற்கிறவங்க, நவரத்தனம் போட்டும் நன்மை அடையாதவங்க, பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லாதவங்க, எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்காதவங்க, என் கணிதத்தை நம்பி எழுத்த மாத்தியும் ஏற்றம் கிடைக்காதவங்க, வாஸ்துவை நம்பி வாசலை மாத்தியும் வளம் காணாதவங்க, கோமத்தை வளர்த்தி யாகத்தை செஞ்சும் யோகத்தை காணாதவங்க, திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலுமில்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து, அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.